உட்காருவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 16வது நாள் உபவாச ஜெபத்தில் வந்திருக்கிற உங்களை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நம்முடைய ஜெபங்களெல்லாம் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார், சபையை ஆசீர்வதிக்கிறார். சபையிலே கர்த்தர் வளர்ச்சியை கர்த்தர் தருகிறார். ஒரு நாள் கூட நாம் தலகுனிஞ்சு நிற்கிறதுக்கு தேவன் அனுமதிக்க மாட்டார். அல்லேலூயா. எல்லா விதத்திலையும் ஆண்டவர் நமக்கு போதுமானவராக இருந்து இன்னும் பெரிய காரியங்களை, பலத்த காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்வாராக. எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற நம் தேவனாகிய கர்த்தர் அவர் அற்புதங்களை செய்வார். தொடர்ந்து நாம் இந்த 15 நாட்கள் முடிந்து 16வது நாட்களை இன்னைக்கு ஜெபிச்சிருக்கிறோம். இன்னும் இருக்கிற ஒவ்வொரு நாளும் 40 நாள் முடிவில் முடியும் வரை தொடர்ந்து ஜெபிப்போம். நிச்சயம் நம்முடைய ஜெபத்திற்கு பதிலை கர்த்தர் என்ன செய்வார், தருவார். சபை கட்டுமான பணிக்காக, சபை எழுப்புதலுக்காக, விசுவாசியுடைய ஆசீர்வாதங்களுக்காக, பிள்ளைகள் படிப்புக்காக, நல்ல ரிசல்ட் பிள்ளைகள் கிடைக்கணும். அது மாத்திரமல்ல, பசங்கள்லாம் மனம் திரும்பணும். நிறையா பசங்க பின்மாற்றத்தில் இருக்கிறாங்க. எல்லா பின்மாற்றத்தின் ஆவியெல்லாம் சபை விட்டு மாறி ஒரு பெரிய ரட்சிப்பை சபைக்குள்ளே தரணும். வாலிப தம்பிமாரெல்லாம் சபையை தேடி ஓடி வரணும். அல்லேலூயா. சுனேசு, கொத்து, பட்டாணி, தேவதா, சத்யராஜ், அறிவு, காமராசு, மனோஜி, இன்னும் எல்லா பிள்ளைகளும், செல்லத்துரபதுடைய மூத்த பையன், எல்லாரையும் கர்த்தர் ஆலயத்துக்குள்ளே கொண்டு வரும்படி நாம் அதிகமாய் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வாராக. கடந்த நாட்களில் ஒரு சத்தியத்தை நாம் பார்த்தோம். ஆசா என்கிற ஒரு ராஜாவை குறித்து பார்த்தோம். அவனுடைய வாழ்க்கையில் அவன் தேவனுக்கு உண்மையாக இருந்ததுனால அவனுக்கு தேவன் என்னெல்லாம் செய்தார். 10 வருஷம் அமெரிக்கையை ஆண்டவர் தந்தார். அமைதியாக, யுத்தம் இல்லை, 10 வருஷம் அமைதியெல்லாம் இருந்தது. அதனால் ஆண்டவர் என்ன செஞ்சாராம், கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்தான் அப்படின்னு 2வது வசனம் சொல்லுது. 3வது வசனம், விக்கிரக தோப்புகளை எல்லாம் வெட்டி போட்டானாம். 3வது, அவரை தேடவும் நியாயப்பிரமாணத்தின்படி, 4வது கற்பனைகளின்படி செய்யவும் அவன் கற்பித்தானாம். இப்படி காரியங்களை நம்ம பார்த்தோம். ஆனால் அதே ஆசா அவன் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை அவன் செய்தான். அவன் செய்ததுனால அவனுடைய வாழ்க்கையில் அவன் அனுபவித்த பிரச்சனைகளை நாம் தொடர்ந்து பார்க்க வேண்டும். 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் அதிலே 7வது வசனம் சொல்லுகிறது, அக்காலத்திலே ஞானதிருஷ்டிக்காரனாகிய அனனியா யூதாவின் ராஜாவாகிய ஆசாவிடத்திலே வந்து அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினால் சீரிய ராஜாவின் இராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று. அப்ப முதலாவது என்ன செய்தானா, அவன் காலங்கள் மாறும்போது, கொஞ்சம் பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படும் போது, வசதி வாய்ப்புகள் வரும்போது நாம் யாரை சார்ந்து கொள்ளுகிறோம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆனால் இந்த ராஜா ஆசா என்ன செய்தானா, சீரிய இராணுவத்தை அவன் நம்பினான், ராஜாவை நம்பினான், கர்த்தரை அவன் சார்ந்து கொள்ளாமல் போனான். சில நேரங்களிலே நமக்கு நன்மை கிடைத்த உடனே நாம் நன்மையை பார்த்து கர்த்தரை விட்டுறக்கூடாது, நன்மையை பார்த்து தேவனை விட்டுறக்கூடாது, நன்மையை பார்த்து தேவ ஆசீர்வாதத்தை பார்த்து தேவன் கொடுத்த நன்மைக்காகவே வாழ்ந்து தேவனை நாம் மறந்து விடக்கூடாது. பிரியமானவர்களே, இந்த கால வேளையிலே உங்களுக்கு தேவன் சொல்லுகிற வார்த்தை, உங்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதத்தின் மேல் உங்கள் கண்களை பதிய வைக்காமல் உங்களை ஆசீர்வதித்த தேவன் மேலே உங்கள் கண்கள் பதிந்திருக்க வேண்டும். எப்பொழுதும் தேவனை நீங்கள் சார்ந்து வாழக்கூடிய எண்ணம் உங்களுக்குள்ளே உருவாவதாக. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை, அதனோடு வேதனை என்ன செய்ய மாட்டார். அப்ப ஒரு கொஸ்டின் வருது, நமக்கு ஆசீர்வாதம் முக்கியமா ஐஸ்வர்யம் முக்கியமா அப்படி பார்க்கணும். யோசனை பண்ணி பாருங்க, ஆசீர்வாதம் நமக்கு தேவையா அல்லது ஐஸ்வர்யம் தேவையா? பைபிள் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தால் ஐஸ்வர்யம் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வரும். அல்லேலூயா. தேவன் ஒரு மனுஷனை ரொம்ப நாள்லாம் சோதிக்க மாட்டார். ஒரு மனுஷனுக்கு எத்தனை வருஷம் சோதனை? ஒரு நல்லா ஜெபிக்கிற ஒரு தேவ மனுஷனுக்கு 3லிருந்து 5 வருஷம் தான் சோதனை காலம். 3 வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ளதான் சோதனை காலம் இருக்கும். அதுக்கப்புறம் தேவன் அப்படிலாம் சோதிக்க மாட்டார், ரொம்பலாம் அவனை போட்டு வறுத்து எடுக்க மாட்டார். அந்த 5 வருஷ காலகட்டத்தில் அவனை உண்டாக்கி உருவாக்கி அவனை சரி பண்ணி அவனை ஒரு பெரிய தேவ மனுஷனாக தேவன் மாற்றுவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் எனக்கும் சோதனைகள் எத்தனை காலம் இருந்து கொண்டிருக்கிறதுன்னு பாருங்க. ஒருவேளை 5 வருஷத்தை தாண்டி எனக்கு ஒரே சோதனை, பொருளாதாரத்தில் சோதனை, குடும்பத்தில் சோதனை, எனக்கு ஒரு நன்மை இல்லை அப்படியே நீங்கள் யோசித்தீங்கன்னா ஆண்டவர் மேலே தப்பு இல்லை, நீங்கள் தான் ஏதோ கோளாறு உங்கள்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். இல்லையா? கோளாறு நம்மகிட்ட இருந்ததுன்னா வாழ்க்கை முழுசும் கோளாறு தான். 10 வருஷம் இல்லை 20 வருஷம் ஆனாலும் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதத்துக்குள்ளே போகாது. ஆனால் தேவன் உண்மையிலேயே உங்களை நடத்துவாரே ஆனால் ஒரு 3லிருந்து 5 வருஷத்துக்குள்ளே தான் உங்களுக்கு சோதனை இருக்கும். அதுக்குள்ளே உங்களை புடமிடுவார், அதுக்குள்ளே உங்களை சோதிப்பார், அதுக்குள்ளே உங்களை தகுதிப்படுத்துவார், சுத்த பொன்னாக விளங்க பண்ணுவார். ஆமேன்.
அதனால நம்ம ஐஸ்வர்யத்தின் மேல் நம்ம எண்ணம் போயிடக்கூடாது, ஐஸ்வர்யத்தின் மேலே நம்முடைய கவனம் போயிடக்கூடாது. சோத்திரம், பணத்தின் மேல் நம்ம கவனம் போயிடக்கூடாது. கர்த்தர் கொஞ்சம் பணம் கொடுக்குறாருன்னா அந்த பணம் கொடுக்கும்போது எவ்வளவு நாம் அன்பாய் தேவனுக்கு உண்மையாக இருந்தோமோ, பணம் கையில் வந்ததுக்கப்புறம் இன்னும் அதிகமாக அவர் மேல் அன்பாக இருக்க வேண்டும். ஆமாம், ஆசீர்வாதம் வருதா? ஆசீர்வாதம் வர்றதுக்கு முன்னால் நம்ம எவ்வளவு தேவனை தேடணுமோ அதை விட இன்னும் 1000 மடங்கு தேவனை அவன் தேடுகிறதிலே குறைந்து போகவே கூடாது என்பதை நீங்கள் அறிந்து போக வேண்டும். இந்த ஆசா என்ன செய்தானா, தேவன் உயர்த்தி யுத்தமில்லாமல் சமாதானமாய் அவனுடைய ராஜ்யபாரத்தை வைக்கும்போது அவன் என்ன செய்துட்டான்? அவன் சீரிய இராணுவத்தை நம்பிட்டான். அதுக்கு நீங்கள் மேலே படித்து பார்த்தீங்கன்னா ஆசா என்ன செஞ்சானா, 2வது வசனம், அப்பொழுது ஆசா கர்த்தருடைய ஆலயத்தில் ராஜாவின் அரண்மனையில் உள்ள பொக்கிஷங்களையும் வெள்ளி பொண்ணு எடுத்து தமஸ்குவில் வாசம் பண்ணுகிற பெனதாத் என்னும் சீரியாவின் ராஜாவிடத்துக்கு அனுப்பினான். ஆலயத்தில் இருக்கிற பனிமூட்டுகளை எடுத்து வெள்ளி பொண்ணை எடுத்து எங்க அனுப்புனானா? சீரிய ராஜாவுக்கு அனுப்புனானா. தோல்விக்கு காரணம் என்ன? கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்களை, கர்த்தர் கொடுத்த பலத்தை, தேவன் கொடுத்த நன்மைகளை, தேவன் கொடுத்த கிருபா வரங்களை தேவனுக்காக பயன்படுத்தணும். அல்லேலூயா. இப்போ நான் இப்படி கத்துறேன் பாருங்க, எல்லாரும் சொல்லுவாங்க கொஞ்சம் சவுண்டை கொஞ்சம் குறைச்சி பேசுங்க. நிறைய பேர் போன வாரம்லாம் சொன்னாங்க கொஞ்சம் சத்தத்தை குறைச்சிக்கிடுங்க, ஐயா இப்படி படுத்து கிடக்காரு, சத்தம் போட்டு போட்டு தான் படுத்து கிடக்காரு, நீங்களும் அப்படி ஆயிடக்கூடாது, கொஞ்சம் சவுண்டை குறைங்க. இல்லை, உயிர் உள்ளவரை நம்முடைய சத்தம் உயரணும். வாழ்நாள் முழுவதும் தேவன் கொடுத்த இந்த வாய்ஸ், இந்த வார்த்தை, இந்த உயிர் அவர் கொடுத்தாரு. இருக்கிற வரைக்கும் அவருக்காக, செத்தாலும் வார்த்தை பேசும்போது சாவோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் கொடுத்தவைகளை அவருக்கு செலவு செய்யணுமே தவிர அநேக பிசாசு பிடித்தவர்களுக்கு அங்கிட்டு இருக்கிற ஊர்ல இருக்கிற தேவையில்லாத நபருக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை ஒரு நாளும் நீங்க செலவழித்து விடக்கூடாது. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் கர்த்தருக்காக செயல்பட வேண்டும். அல்லேலூயா. தேவன் உங்களுக்கு நன்மை தந்தா தேவனுக்காக அந்த நன்மைகளை செலவு பண்ணுங்க. தேவன் உங்களுக்கு நல்ல வைராக்கியம் கொடுத்தாருன்னா அந்த வைராக்கியத்தை தேவனுக்காக செயல்படுத்துங்க. கர்த்தர் உங்களுக்கு காலில் நல்ல பலன் தந்தாரா, கர்த்தர் வருமளவும் இன்னும் வைராக்கியமாய் நடந்து போய் சுவிசேஷத்தை அறிவிங்க. கர்த்தர் கைகளில் பலன், நடப்பதற்கு பலன் கொடுத்தாருன்னா நல்ல டிராக்ஸை கொடுத்து தெருக்கல்ல வீதிகளில் போய் கர்த்தருக்காக செயல்படுகிற ஆத்துமாக்களாக நீ காணப்படுங்க. அல்லேலூயா. 40 நாள் ஜெபம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த 40 நாள் ஜெபத்துக்கு வந்த ஒரு சிலரை ஆண்டவர் நிச்சயமாக இந்த 40 நாள் முடிவில் தேவன் உங்களை தனிப்பட்ட முறையில் அழைப்பார். ஆமை. ஸோ இந்த சபையிலையும் தேவன் உங்களை பேர் சொல்லி அழைப்பார். அந்த அழைப்பை கேட்டு நான் ஒரு சிலர் 2 பேரோ ஒரு ஆளோ 3 பேரோ 5 பேரோ நாம் கூடி தினந்தோறும் தெருக்களில் ஜெபம் நம்ம ஆரம்பிக்க வேண்டும். கிராமங்களில் ஜெபங்களை ஆரம்பிக்க வேண்டும். ஜெபம்னா போய் கத்தி கூச்சலிடுவதல்ல, தெருக்களிலே போய் தனிமையாக ஜெபிக்கணும். ஆண்டவரே, உள்ளத்தின் ஆழத்தில் தெருக்கள் நடந்து போகும்போதெல்லாம் வலது புறம் இடது புறமாக நாம் கண்களை ஏறெடுத்து இவர்களை ரட்சியும் இவர்களை ரட்சியும் தொடுங்க தொடுங்கன்னு நாம் பைத்தியக்காரர்களை போல நாம் கத்திக்கொண்டே போவோமையானால் இன்றைக்கு பைத்தியமாய் தோன்றுகிறது ஒரு நாளிலே நமக்கு ஆசீர்வாதமாய் வந்து முடியும் என்பதில் சந்தேகம் கிடையாது. பக்கத்து வீட்டில் உங்க கூட பேச மாட்டேங்கிறாங்களா, அவர்களுக்கு நன்மை செய்து பாருங்க. அவர்களோடு ஆண்டவர் கொடுத்த கிருபைகளை செலவழித்து பாருங்க. தேவன் கொடுத்த நேரத்தை அவர்களுக்கு செலவு பண்ணுங்க. தேவன் கொடுத்த பணத்தை அவர்களுக்கு செலவு பண்ணுங்க. தேவன் கொடுத்த கிருபாவரங்களை அவர்களுக்காக செலவு பண்ணுங்க. இன்றைக்கு அல்ல, என்றோ ஒரு நாள் கர்த்தர் நிச்சயமாக நீங்கள் செலவு செய்த அத்தனைக்கும் ஏற்ற ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். அந்த ஆத்துமாக்களை சபைக்குள்ளே கர்த்தர் என்ன செய்வார்? கர்த்தர் கொடுத்த கிருபைகளை வீணடிச்சிடாதீங்க. பொன்னையும் வெள்ளையும் பொருளையும் எடுத்து உலகத்தாருக்கு கொடுத்துறாதீங்க. எவனுக்கோ ஒரு துன்மார்க்கனுக்கு கொடுத்துறாதீங்க. கர்த்தர் கொடுத்த வரங்களை அவருக்காக செயல்படுத்துவோம். அவருக்காக சுவிசேஷத்தை அறிவிப்போம். தெருவெல்லாம் போய் சுவிசேஷம் சொல்லணும். தெருவெல்லாம் தேவனை ஆராதிக்கிற குடும்பங்களாய் மாற்ற வேண்டும். இது தேவன் நமக்கு கொடுத்த கிருபைகள். சோத்திரம். சும்மா 40 நாள் 50 நாள் ஜெபிக்கிறதுனால ஆத்தும ஆதாயம் வராது. அல்லேலூயா. 100 நாள் நம்ம ஜெபிக்கிறதுனால ஆத்துமாக்கள் சபைக்குள்ள வராது. ஆத்துமாக்களை நாம் தேடி போக வேண்டும். ஆத்துமாக்களை சந்திக்க வேண்டும். ஆஸ்பத்திரி ஊழியங்களை நம்ம திரும்ப ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் ஆஸ்பத்திரி ஊழியத்துக்கு என்னைய நீங்கள் கூட்டிகிட்டு போகல. இனி வரும் நாட்களில் ஆஸ்பத்திரி ஊழியத்துக்கு பாஸ்டரும் வருவார், பாஸ்டர்மா எல்லாம் சேர்ந்து நம்ம போய் ஆஸ்பத்திரியில் ஒவ்வொரு வார்டு பை வார்டாக போய் ஜெபிச்சு வியாதியஸ்தர்கள் மேலே கர்த்தருடைய வார்த்தைகளை அறிவித்து அவர்களை சுகமாக்கி கர்த்தருடைய ஆலயத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. தெருவில் போவோம், அதிகாலையிலே போவோம். 4 மணிக்கு 5 மணிக்கு நாங்கள் ஊழியத்துக்கு வந்த புதிதில் எங்கள் ஊழியக்காரங்களுக்கு அர்த்தம் கற்றுக் கொடுத்தார். 4 மணிக்கு ஊரே அமைதலாக இருக்கும். எங்கள் பாஸ்டர் மாத்திரம் அந்த ரோட்டில் பாஸ்டர் 4 பேர் கூட்டிகிட்டு போய் இயேசு ஜீவிக்கிறார், இயேசு நல்லவர் அப்படி கத்திக்கிட்டே வருவார். எல்லாம் சொல்லுவாங்க, பைத்தியாரம் மாதிரி கத்திக்கிட்டே போறீங்களே, பைத்தியமாக பிடிச்சிருக்கு, எல்லாம் தூங்கிட்டு இருக்கான், நீங்கள் கத்துறது எவனுக்கு கேட்க போகுது, இது யாருக்கு நன்மை, ஒருத்தருக்கு நன்மை இல்லையே அப்படி சொன்னாங்க. தூத்துக்குடியில் புதுத்தெருவுன்னு ஒரு இடம் இருக்குது. புதுத்தெரு கப்பலுக்கு வேலைக்கு போகிறவங்களும் அங்கே தான் இருப்பாங்க. அந்த புதுத்தெருவுன்ற ஏரியாவில் பாஸ்டர் ஒரு குடும்பம் கூட எங்கள் சர்ச்சுக்கு வராது. அங்கே போய் தெருவில் போய் இயேசு ஜீவிக்கிறார், இயேசு நல்லவர், அவர் ஒருவரே உங்களுக்காக ஜீவனை கொடுத்தார், அவர்தான் கடவுள், அவரை அல்லாமல் வேறு கடவுள் இல்லை என்று டெய்லி அந்த ஏரியாக்களை அவர் ஜெபம் பண்ணுவார், சத்தமிட்டு கொண்டே சுவிசேஷத்தை அறிவிச்சிட்டு போவார் 4 மணிக்கு காலையில். ஆனால் இதில் தேவ மகிமை என்ன தெரியுமா? அந்த புது தெருவில் ஒரு வீடு கூட ரட்சிக்கப்படாத வீடு இல்லை. அந்த புது தெருவில் 250 குடும்பம் இருக்காங்க. 250 குடும்பமும் எங்க சர்ச்சு விசுவாசியா கர்த்தர் வச்சிருக்கிறார். சோத்திரம் சோத்திரம், அல்லேலூயா. 6000 7000 ஆத்துமாக்கள் இங்க சபைக்கு வர்றாங்க. காரணம் என்ன தெரியுமா? நாம் பேசின, நாம் சொன்ன ஒரு வார்த்தையும் அவன் வெறுமையாய் திரும்பாது. வேதம் சொல்லுகிறது, என் வார்த்தை அறிவிக்கப்பட்ட இடத்துல என் வார்த்தை போய் அவர் செய்ய வேண்டிய வார்த்தை, செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாமல் ஒரு நாளும் திரும்பாது. கர்த்தருடைய வார்த்தை செய்ய வேண்டிய வேலையை செய்யும். நீங்க நிறைய பேர் நினைக்கிறீங்க, நம்ம சுவிசேஷம் சொல்லிட்டோம், நம்ம சுவிசேஷம் அறிவிக்கிறோம், ரட்சிக்கப்பட வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் தவறு. பைபிள் முறைப்படி ரட்சிக்கப்பட வைக்கணும்னு நீங்க பிரயாசப்பட வேண்டாம். அவங்க ரட்சிக்கப்பட எப்படியாவது வச்சிடணும்னு பிரயாசப்படாதீங்க. உங்க வேலை சொல்ற வேலை, கர்த்தர் வேலை ரட்சிக்கப்பட வைக்க வேண்டிய வேலை. அல்லேலூயா. ஆனா நாம என்ன செய்யறோம்? அதை ஏற்குமாறா செய்யறோம். இப்போ பிரௌணியமா இருக்கிறாங்கன்னா அந்த அம்மாவுக்கு சுவிசேஷம் சொல்றது எப்படியாயிலும் அவன் மனசை மாத்துறதுக்கு, பிரைன் வாஷ் பண்றதுக்கு, அப்படி அவங்க மைண்டை இதெல்லாம் உங்க வேலை கிடையாது. பிரௌணியமா மனசை நான் மாற்ற முடியாது, கர்த்தர் தான் மாத்தணும். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்போ உங்க வீட்டு பக்கத்துல சொல்ல வேண்டியது என்ன? உங்க கடமை. டெய்லி சொல்லுங்க, இயேசு நல்லவர், இயேசு ஜீவிக்கிறார், இயேசு தான் ஆண்டவர். உங்க வீட்டு பக்கத்துல உன்னை மாதிரி ஒரு அம்மா குள்ளமா இருக்கா, அந்த அம்மாட்ட சொல்லணும், இயேசு நேசிக்கிறார். ஒரு நாள் சர்ச்சுக்கு வந்து பாருங்க, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். உங்க கஷ்டங்கள் மாறும், உங்க பலவீனங்கள் மாறும், உங்க பிரச்சனைகள் மாறும், உங்க தேவைகளை ஆண்டவர் சந்திப்பார். உங்க கணவனை மனம் திரும்ப பண்ணுவார், உங்க மனைவிக்கு சுகம். இதை நீங்க சொல்லி பாருங்க, இந்த வார்த்தை வெறுமையாய் வராது. ஏன்னா உங்களுக்குள்ளே ஆவியானவர் இருக்கிறார். உங்களுக்குள்ள இருந்து வெளியே வர்ற வார்த்தை அது செய்ய வேண்டிய வேலையை செய்யாம அந்த வார்த்தை திரும்பி வராது. அது வெறுமையாய் வராது. கர்த்தருடைய வார்த்தை வெறுமையானது அல்ல. இதுல வல்லமை இருக்கிறது, இல்ல சத்துவம் இருக்கிறது, இல்ல ஜீவன் இருக்கிறது. இது மனுஷன் எழுதினது அல்ல, கர்த்தரே நம்ம கையில கொடுத்த தேவ வார்த்தை. கை உயர்த்தி அல்லேலூயா. அப்ப அந்த வார்த்தை அது செய்ய வேண்டிய வேலையை செய்து முடிக்கும். அப்ப உங்க வேலை என்ன? சொல்ல வேண்டியது. உங்க வேலை என்ன? ஜெபிக்க வேண்டியது. உங்க வேலை என்ன? காலையில எந்திரிச்சு இயேசு உங்களை நேசிக்கிறார், இயேசுவை நம்புங்கன்னு அந்த வேலை மட்டும் செய்யுங்க. யாரையும் மாத்துறதுக்கு பிரயாசப்படாதீங்க. நீங்க உங்க திறமையை வச்சு ஒரு ஆளை திருத்திடலாம்னு நினைக்காதீங்க. என் திறமையை வச்சு என் மகனை எப்படியாகிலும் கர்த்தருக்குள்ள, நீங்க தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் உங்க மகனை அல்லது உங்க மகளை அல்லது உங்க கணவனை அல்லது உங்க மனைவியை ரட்சிப்புகள் நடத்தவே முடியாது. உங்கள் வேலை சொல்லுவது, செயல்படுகிற வேலை கர்த்தருடைய வேலை. அல்லேலூயா. அப்ப இதை செய்து பாருங்க. வர நாட்கள்ல தெருக்கல்ல போவோம். 40 நாள் ஜெபம் முடிஞ்சோடனே அப்பா ஈஸ்டர் முடிஞ்சு குட் ஃப்ரைடே முடிஞ்சுன்னு குட் பாய் சொல்லிடக்கூடாது. தெருக்கல்ல போகணும், வீதிகளில் போகணும். உங்க வீட்டு பக்கத்தில் சொல்லுங்க, பாஸ்டர் இன்னைக்கு எங்க தெருவில் ப்ரேயர் வாக்கு போகலாம்னு சொல்லுங்க. அலசாமியத்தில் 2 நாள் 3 நாள் காலையில போவோம். வர்ற அதாவது இன்ட்ரெஸ்ட் எடுத்து கர்த்தர் எனக்கு கொடுத்த கிருபையை நான் பயன்படுத்துவேன்னு சொல்றால தான் கூட்டு போகணும். கட்டாயப்படுத்தி வந்து ஆகணும். புஷ்பமா வாங்க, பிரௌணியமா வரலன்னா ஆமா அதெல்லாம் இல்லை, வரீங்களா? ஒருத்தர் கூட வராட்டாலும் பரவாயில்ல, நானும் அம்மாவும் கூட தெருவில் நடந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே போவோம். 10 வருஷம் கூட நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். 11வது வருஷத்தில் அந்த குடும்ப தெருவே கர்த்தர் ஏறெடுக்கிற சபைகளாய் கர்த்தர் மாற்றுவார். நம்முடைய வேலை என்ன? ஜெபிக்கிறவர். நம்ம வேலை என்ன? சொல்ற வேலை. நம்முடைய வேலை என்ன? நீ போ, நாம போகணும், கர்த்தர் பேசுவார். அதனால தான் சொல்றாரு, காதுள்ளவன் கேக், நீ போ, ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன், நீ சொல்றதை யாரும் கேட்க மாட்டாங்க. ஆவியானவர் சொல்றது தான் காதுள்ளவன் என்ன செய்வான்? நம்ம நினைக்கிறோம் நான் சொல்றதை காதுள்ளவன் கேட்பான், அதெல்லாம் கேட்க மாட்டான். நீ என்னத்தை சொல்றது, அங்க என்ன கேட்கறது? நீங்கள் பரிசுத்த உள்ளத்தோடு ஜெபத்தோடு நீங்கள் போய் வார்த்தைகளை சொல்லுவீர்களே ஆனால் இது உங்களுடைய வார்த்தையா இராது, இது தேவனுடைய வார்த்தையா இருக்கு. சபையில் நான் பிரசங்கம் பண்றேன். சில நாட்களில் எனக்கே தெரியும், இன்னைக்கு பிரசங்கம் எடுபடலை, இன்னைக்கு பிரசங்கம் சரியா போகல ஜனங்களுக்குள்ள. எனக்கு ஆவியானவர் எனக்குள்ளே சொல்லுவார், ஏன் எதுக்கு செயல்படல பார்த்தியா, புரியுதா உனக்கு, உன்னுடைய சுபாவம் புரியுதா, உன் எண்ணம் புரியுதா? அவர் யோசித்து பார்த்தா தெரியும். சில காரியங்களை மாம்சத்தில் போய் போராடுவோம். மாம்சத்தில் அப்படியே போட்டு எப்படியாயிலும் ஜனங்களை சிரிப்பு காட்டி, ஜனங்களை கதையை சொல்லி, ஜனங்களுக்குள்ள அதை சொல்லி இதை சொல்லி என்னத்தையாவது திணிச்சிடலாம். வசனத்தை நீங்கள் சொன்னால் ஆவியானவர் செயல்படுவார். என்னத்தையாவது திணிக்கணும்னு திணிச்சிங்கன்னா அது வாந்தி தான் வரும். ஒருத்தவங்களுக்கு வாயில போட்டு சின்ன குழந்தைக்கு அமுக்கி திணிங்க, அது என்னாகும்? வாந்தி வந்துடும். ஆனால் பசியில் இருக்கிறவனுக்கு கொடுங்க, அது வயிற்றுக்குள்ளே போகும். என்னைக்கும் விசுவாசிகள் பசி உள்ளவர்களாக இருக்கணும். பாஸ்டர் காசு பணம் பொருள் சாப்பாடு கொடுக்கிற ஒரு போதகனாக இருக்கணும். அப்போ வாங்கி வாங்கி சாப்பிடணும், ஜனங்கள் வயிறு நிறையணும். இதுதான் தேவ திட்டம். அப்போது 40 நாள் ஜெபம் முடிஞ்ச உடனே என்ன செய்யணும்? தெருக்களில் போகணும். ஆமென். அந்தந்த தெருக்களில் போகணும். சும்மா கத்தாண்டாம், சும்மா யார்ட்டையும் பேச வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு நம்ம ஊமையாக போவோம், உள்ளத்தில் ஜெபிப்போம், தெருக்களில் போய் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே, ஒரு 4 பேர் போகிறோமா, 4 பேர் ஒரு இடத்துல உட்காந்து ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு 4 பாகமாக பிரிவோம். 4 தெருவுக்கு போவோம். ஒரு தெருவுக்கு நீங்கள் போனீங்கன்னா அடுத்த தெருவுக்கு இன்னொரு ஆள், இன்னொரு ஆள், இன்னொரு ஆள். அதுக்கப்புறம் அவங்க போய் முடிச்ச உடனே அப்படி தெரு மாறிக்கிடணும். அப்படி தெரு, அப்புறம் இப்படி 4 பேரும் 4 தெருவுக்குள்ளே போகிற மாதிரி ஜெபம் பண்ணி பார்ப்போம். ஒரு வாரம் முழுசும் ஒரு தெருவில் ஜெபம் பண்ணுவோம், வாரம் முழுசும் ஒரு ஏரியாவை பார்ப்போம், அடுத்த வாரம் ஒரு ஏரியா பார்ப்போம். நிச்சயமாக கர்த்தர் அற்புதங்களை செய்வார். நம்முடைய ஜெபம் வீணாய் போகாது. அல்லேலூயா. அலசாம்புரத்தில் போய் தம்பி இப்போ டேனியலுடைய பிறந்த நாளுக்கு ஜெபம் பண்ண போகிறேன். ஒரு அம்மா சொல்லுது, ஐயா உங்கள் சபைக்கு நான் வரணும், நிறைய கேள்விப்படுறேன், உங்கள் சர்ச்சில் ஆசீர்வாதமாக இருக்குது, அற்புதம் நடக்குன்னு கேள்விப்பட்டேன், நல்ல பிரசங்கம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், என்னைய உங்களுக்கு ஆட்டோ அனுப்புறீங்களா, நான் கூட வரேன். அப்புறம் இவங்களை கான்டாக்ட் பண்ணி இவங்க தான் இவங்க ஆட்டோவில் வராங்க, நான் கூட ஆட்டோ காசு தரேன், நீங்கள் வந்துருங்கன்னு சொன்னேன். இந்த வாரத்துலேருந்து வர்றேன்னு வாக்கு கொடுத்துருக்குறேன். அவங்கள போய் சந்திங்க. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஜனங்களை தேவன் சந்திப்பார். தேவனால் முடியாதவைகள் ஒன்றும் கிடையாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்போ கர்த்தர் கொடுத்த வரங்களை, கிருபைகளை, வாய்ஸ், சத்தத்தை, உயிரை, தொண்டையை, வாயை, நாக்க அவருக்காகவே பயன்படுத்தணும். அல்லேலூயா. பைப்படியில் ரேஷன் கடையில் சண்டை போட மட்டும் உபயோகப்படுத்திட்டு சர்ச்சில் வந்து உம்முன்னு இருந்தீங்கன்னா இருக்கிற ஜீவன் போயிடும். அல்லேலூயா. சிலருக்கு ரோட்டில் கத்து கத்துறது. ஆனால் சபையில் பிடிச்சு வச்ச மாதிரி உட்கார்ந்துருக்குது. என்னைய சோத்திரன்னு சொல்ல வச்சிடறா பாத்திரலாம்னு என்னையவே ஒரு மிரட்டு மிரட்டுறது. அல்லேலூயா. சரிதான் நான் சொல்றது. சிலருக்கு சர்ச்சில் வந்தால் தூக்கம், ஆனால் வெளியில் யாரு கூட உட்காந்து பேசி அரிசி புடைக்கணும்னா தூக்கமே வராது. பேசி ஏக்கா கேட்டியா, அந்த அவளை பாரு இவளை பாரு, அதுக்கு வாய் பெருசாக வரும், அதுக்கு சத்தம் வரும், பக்கத்து வீட்டில் சண்டை போட தொண்டை குட்டி நாக்கு வெளியே தெரிச்சு விழும். ஆனால் ஆலயத்தில் உட்கார்ந்து கிடையாது. அதே இது தாம் பிள்ளைக்கும் தாம் பேர பிள்ளைகளுக்கும் தாம் குடும்பத்துக்கும் தன்னுடைய காரியங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவு கண்ணீர், அவ்வளவு ஜெபம், ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா. அதை முதல்ல ஏசப்பான ஆலயத்தில் விழுந்துட்டு அந்த பிரச்சனையெல்லாம் வருமா? வராது. முதல்லையே தேவ சமூகத்தில் விழுந்துருங்க, பிரச்சனைகளை தேவன் மாற்றுவார். அப்போ என்ன, கத்தர் கொடுத்த கிருபைகளையும் வரங்களையும் கத்தருக்காக செயல்படுத்தாம அந்நியர்கள் கையில் கொடுத்தா உங்கள் கையில் அந்நியர்கள் இருக்க மாட்டார்கள், அவர்கள் உங்களை ஜெயிப்பார்கள். அப்போ ஆசா தோல்விக்கு காரணம் என்ன? பொன்னையும் பொருளையும் தேவன் கொடுத்தவைகளை கொண்டு போய் அசீரியருக்கு கொடுத்தான். அல்லேலூயா. ரெண்டாவது 9வது வசனம் பாருங்க.
தம்மை பற்றி உத்தம
தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் மாத்திரம் மதியில்லாதிருந்தீர்.
மதி இல்லாதவராயிராமல்
ஃபர்ஸ்ட் காரியத்தெல்லாம் கர்த்தர் கொடுத்தவைகளெல்லாம் அசீரியருக்கு கொடுத்தான். ரெண்டாவது அவன் செஞ்ச தப்பு என்ன தெரியுமா? மதியற்றவர்களை போல இருந்துட்டான், புத்தீனமான காரியத்தை செய்துட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தலா அளவு பஞ்சம் வரும்போது, ஒரு பழமொழி, என்ன பழமொழி அது? தலை அளவுக்கு பஞ்சம் வரும்போது நம்ம ஒன்றுமே என்ன செய்ய முடியாதான். கால் வரைக்கும் பஞ்சம் வரும்போது சுதாரிப்பாக இருந்தால் பஞ்சத்தில் தப்பிச்சிடலாம். நீ தலைக்கு மேலே போகும்போது நீ என்ன செய்ய முடியும்? ஆரம்பத்திலேயே மதியை கடன் கொடுத்துடக்கூடாது. மதி, அல்லேலூயா. நம்ம அந்த காலத்தில் மதி புத்திக்கு, இப்போதான் அறிவு, ஞானம், கல்வி, நாலேஜ் அதெல்லாம் சொல்கிறோம். ஆனால் அன்னைக்கு மதி, மதினா என்ன? ஐயோ நான் மதி இல்லாமல் போயிட்டேனே, புத்தி, நான் மதி இல்லாத வேலை செஞ்சிட்டேனே. எங்கள் ஊரில் இந்த இதான் இன்னைக்கும் மதி தான், மதி இல்லாமல் போயிட்டேனே, கொஞ்சமாவது மதி இருக்கா உனக்கு அப்படி சொல்லுவாங்க. அப்போ அறிவு, புத்தி. ஆனால் இந்த ஆசா என்ன செஞ்சிட்டான்? அந்த மதியை கடன் கொடுத்துட்டான். மதி இல்லாமல் புத்தி இல்லாமல் இருந்துட்டான். அதனால தான் தோல்வி, அதனால தான் கஷ்டம். ஆமாம் பாருங்க, அல்லேலூயா. கடைசியாக 12வது வசனம் பாருங்க. ஆசா அரசாண்ட 39 வருஷத்திலே, 39ஆம் வருஷத்திலே தன் காலம்
தன் கால்களில் வியாதியை கண்டு அவன் நோவு மிகவும்
உக்கரமாய் இருந்தது. அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல.
ஏ சத்தமா சொல்லுங்க, யாரை தேடி இருக்கணும்? கர்த்தரை. ஆனா அவன் என்ன செஞ்சானா? பரிகாரிகளை தேடினான். தான் நம்ம செய்யற பெரிய தப்பு. இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் இந்த தவறை தான் ரொம்ப செய்றீங்க. கைலாசநாதர் கோயிலில் போய் ஒரு கயிறு ஓட்டோம்னா சரியாயிரும், அல்லா கோயிலில் போய் மணி அடிச்சுட்டு வந்தா சரியாயிரும், இந்த அவர்கிட்ட போய் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வந்தா சரியாயிரும், முத்துகிருஷ்ணன்ட்ட போய் ஊசி போட்டால் போயிடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க சத்தமா. குரூப்பில் போய் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு சின்ன குழந்தைக்கு ஊசியை போட்டு இந்த பிள்ளை இறந்து போச்சான் மிந்தானத்து. ஒரு சின்ன குழந்தைக்கு முத்துகிருஷ்ணன் போய் அதிகமான டோஸ் போட்டு பவர் ஜாஸ்தி, அதனால தான் போட்ட உடனே தலை சுத்தும், உடனே காய்ச்சல் நின்றும், ஆனால் மறுபடியும் மறுநாள் வரும். அதனால் இப்போ எல்லாம் கொந்தளிச்சு போய் அப்படி இருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்லுதேன், சோத்திரம், மதியற்றவர்களை போல இருந்துடாதீங்க. மூணாவது நாம் செய்ய வேண்டியது, வியாதியில கர்த்தரை தேட வேண்டும், பரிகாரிகளை அல்ல. அடுத்தவனை போய் தேடப்படாது. நான் அங்கே போனால் சரியாயிரும், உன் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சின்ன சின்ன தடுப்பு தடுப்பாக வந்திருக்குன்னு ஒரு அம்மா சொல்லிச்சு. தடுப்பு தடுப்பாக வந்திருக்கு என் பிள்ளைக்கு. எல்லாரும் சொல்கிறாங்க அல்லா கோயிலில் போய் மந்திரி, இந்த கைலாசநாதரில் கோயிலில் போய் ஒரு துணியை ஒரு கயிறு போட்டுட்டு வா அப்படி. அல்லேலூயா. ஆனால் அந்த அம்மா சொன்னது, என் உயிரே போனாலும் கர்த்தர் தான் என் பிள்ளையை கொடுத்தார், பார்த்துக்கிடுவார். அல்லேலூயா. அந்த உள்ள ஒரு பையன் இருக்கான் பாருங்க, வனிதா மகன், அவனுக்கெல்லாம் முடியாமல் இருக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, அங்கே கூட்டு போ, இங்கே கூட்டு. நான் போகும்போதெல்லாம் ஜோம் பண்ணுவேன், டெய்லி போய் ஜோம் பண்ணேன். இன்றைக்கி கர்த்தர் அந்த பிள்ளைக்கு நல்ல ஜீவனை தந்திருக்கிறார். அவங்க அல்லா கோயிலுக்கு போகல, அவங்க போய் கயிறு போட போகல, அவங்க அந்த ஈஸ்வரி அம்மாவுடைய அம்மாலாம் போட்டி போட்டு அவங்க ஃபோனில் அத்தனை மந்திரவாதி நம்பர் இருக்கும், அத்தனை குறி சொல்கிற நம்பர் இருக்கும், அத்தனை மந்திரம் போடுறவன் எல்லாமே ஆல்ரெடி புக்கிங்கில் இருக்கு அவங்களுக்கு. ஒன்று அங்கே போகல இங்கே போகல. நான் சொன்னேன், அந்த அம்மா, நான் சொல்கிறேன், அந்த அம்மா சொல்லிச்சு, பாஸ்டரே வருவார், ஜோம் பண்ணுவார், கர்த்தர் சுகம் கொடுப்பார். நான் சொல்லிட்டேன், செத்தாலும் சாகட்டும், கர்த்தர் தானே கொடுத்தாரு, எடுத்துக்கட்டும். ஆனால் ஆண்டவரை விட்டுட்டு வேற எங்கிட்ட எங்கே நம்ம பிள்ளைகளை எங்கேயுமே கூட்டிட்டு போவோம். கர்த்தர் அப்படியே வச்சோம், ஜோம் பண்ணோம். கர்த்தர் இன்னைக்கு பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை தந்திருக்காரு, இதுவரை நடத்தியிருக்கிறாரு, இன்னும் நடத்துவார். ஆமென். அப்போ நீங்க வியாதியின் படுக்கையில யாரை நம்பணும்? பரிகாரிகளை நம்பிடக்கூடாது. அவன் காப்பாத்து, இவன் காப்பாத்து, எங்க அப்பா எங்க அம்மா அங்க கூட்டு போய் இங்க கூட்டு போய். கர்த்தர் ஒருத்தர் தான் பரிகாரி. பைபிள் சொல்லுது, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், அவரை நம்புங்க. அப்ப அவன் என்ன சொன்னான்? வியாதியில மனுஷரை நம்பினான், வியாதியில அந்த நம்பினான், காத்தை நம்பினான், புயலை நம்பினான், சூரியனை நம்பினான். எல்லாம் பரிகாரியை நம்பிடக்கூடாது, கர்த்தர் தான் பரிகாரின்னு சொல்லணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ 3 காரியம் சொன்னேன். ஒன்று, ஆண்டவர் கொடுத்ததை அவருக்காக பயன்படுத்தணும். ரெண்டாவது, மதி இல்லாமல் அலைஞ்சிடக்கூடாது. மூணாவது, வியாதியில கர்த்தர் தான் பரிகாரின்னு ஜெபம் பண்ணுவோமா? இந்த இடத்துல இருக்கிற நீங்களும் நானும் கர்த்தரே பரிகாரின்னு சொல்லணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கத்தில் சொன்னேன், நீ ஆண்டவருடைய நாமங்கள் நிறைய இருக்கு. வியாதின்னா கர்த்தாவே யெகோவா ராஃபா, யெகோவா ராஃபா, யெகோவா ராஃபான்னு சொல்லிட்டே இருங்க, வியாதி மாறிடும். எபினேசர்னு சொல்லுங்க. யாரும் இல்லையா, துணைக்கு யாரும் இல்லையா, எபினேசரே அப்படி சொல்லுங்க. ஆண்டவரே எல்லாம் பார்த்து கொள்ளுகிற கர்த்தர் நீர் ஆண்டவரே. தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுகிறவர், என்னை சேர்த்து கொள்ள வல்லவராயிருக்கிறீர். அல்லேலூயா. எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ரீபாலா தாராபாலா. கர்த்தரை தேடுங்க, கர்த்தரை தொழுது கொள்ளுங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இது கர்த்தர் கொடுத்த ஜீவன். நாவை விரிவா திறங்க. அம்மா ஊமையா இருக்கிறதுக்கு நீங்க சபைக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. ஊமையா இருக்காதீங்க, வாய் திறங்க. கர்த்தரே தெய்வம்னு சொல்லுங்க, கர்த்தரை ஆண்டவர்னு சொல்லுங்க. நம்மளை உலகம் பைத்தியம்னு சொல்லும் பரவாயில்ல, உலகம் நம்மளை லூசுன்னு சொல்லும் பரவாயில்ல, கர்த்தர் நம்மளை நேசிக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், கர்த்தர் நம்மை காண்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே உமக்கு நன்றி, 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 நன்றி. யெகோவா தேவனே உமக்கு நன்றி.